இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 22, 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 9ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமோ பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் உத்திராடி நட்சத்திரத்துக்கு தாங்க சந்திராஷ்டமம் நடக்குது. சரி வாங்க இன்றைக்கான ராசி பலனாக பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, மனைவி வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கூட்டாளிகள் ஆதரவால் நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பெருமை மேம்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் நன்மையான நாள். பரணி நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நண்பர்களே, உயர் அதிகாரிகள் மூலம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். உத்தியோக பணிகளில் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். கால்நடை மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரம் அனுகூலமான நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நண்பர்களே, குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரம் கனவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம்.
கடகராசி நண்பர்களே, மனதளவில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். தெளிவற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். தற்பெருமை பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சபை பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். சவாலான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்கள் குறையை பெரிதுபடுத்தாமல் இருக்கவும். மொத்தத்தில் இன்று மாற்றம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் கவலைகள் நீங்கும். பூசம் நட்சத்திரம் அனுபவம் ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். காலில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். விமர்சனங்களால் சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று கவனம் வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரம் விவேகத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னிராசி நண்பர்களே, பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும். மனதில் ஏதோ இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். துரித வகை உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில அலைச்சல்களால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் பொறுமை கையாளவும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று சாந்தம் வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரம் மாற்றமான நாள். அஸ்தம் நட்சத்திரம் சோர்வுகள் உண்டாகும். சித்திர நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, அதிகார பணியில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். தனித்து செயல்படுவதில் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். எதிர்பாலின மக்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று களிப்பு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். சுவாதி நட்சத்திரம் சேமிப்புகள் குறையும். விசாக நட்சத்திரம் ஆதரவான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். சிந்தனை திறன் மேம்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். வெளிநாட்டு வர்த்தக பணிகளில் நன்மைகள் உண்டாகும். மனதில் புதிய தேடல்கள் பிறக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். மொத்தத்தில் இன்று அனுபவமும் மேம்படும் நாள். விசாக நட்சத்திரம் சோர்வுகள் குறையும். அனுசம் நட்சத்திரம் விட்டு கொடுத்து செயல்படவும். கேட்டை நட்சத்திரம் தேடல்கள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நண்பர்களே, உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஈடேறும். தன் வரவுகள் மூலம் திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் திருப்தியான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகரம் ராசி நண்பர்களே, மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் செயல்படுவது நல்லது. வியாபார பணிகளில் கனிவு வேண்டும். சிக்கலான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீர்கள். உடல் நலத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் உண்டாகும். எண்ணிய சில பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரம் கனிவு வேண்டும். திருவோணம் நட்சத்திரம் ஏற்ற இறக்கமான நாள். அவிட்டம் நட்சத்திரம் நிதானத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கும்பராசி நண்பர்களே, எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதமாக கிடைக்கும். வியாபார பணிகளில் வேலையாட்களால் விரயங்கள் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளால் மன வருத்தங்கள் நேரிடலாம். சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கிய விஷயங்களில் ஏற்பட்டு ஆரோக்கிய விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் அச்சம் விலகும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் விரயங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி நட்சத்திரம் விரயங்கள் நீங்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
மீனராசி நண்பர்களே, சிந்தனைகளில் புதுமைகள் பிறக்கும். அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரம் புதுமைகள் பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். ரேவதி நட்சத்திரம் இழுபறிகள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.